மாலை வணக்கம். நாமெல்லாம் நினைக்கிறோம், இந்த நாளில் இந்த நொடியில் நாமெல்லாம் இப்படி வாழறதுக்கு காரணம் வந்து ஏதோ ஒன்றுன்ட்டு. எதுவுமே கிடையாதுங்க. இந்த நாளில் இன்னைக்கு இப்படித்தான் வாழணுங்கிறதுக்கு காரணம் நாம் பிறப்பதற்கு முன்னாடியே எழுதப்பட்ட விதி மட்டுமே காரணம்னு சொல்லிட்டு என்னோட தாழ்மையான கருத்து. என்னோட வயதை பற்றி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், வயது 61ன்ட்டு. நான் நினச்சி பார்க்காத திருப்பங்களும், நினச்சி பார்க்காத செலவுகளும், நினச்சி பார்க்காத நோய்களும், உயர்வுகளும் தாழ்வுகளும் என் வாழ்க்கையில் நினச்சி பார்க்காத நேரங்களில் தான் என்னை வந்து குறுக்கிட்டு இருக்கின்றன. உதாரணத்துக்கு இப்போ நான் கூலிங் கிளாஸ் போட்டு பேசுகிறேன். இந்த கண் ஆப்ரேஷன் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் ரவுண்ட் அவுட்டு. ஆக்சுவலி இந்த 50,000 ரூபாய் செலவு பண்ணக்கூடிய வசதியான காலகட்டமே இல்லை. நான் அந்த வசதியான காலகட்டங்கள் இருக்கும்போதெல்லாம் நான் பண்ணலை. ஏன்னா வரும்போது பார்த்துக்கலாம், வரும்போது பார்த்துக்கலான்ட்டு. ஆனால் இன்னைக்கு நினச்சி பார்க்க முடியாத இந்த காலகட்டத்து போல் இந்த செலவு வருது. எதுக்காக இந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன்னா, இது கெட்டதா நல்லதான்னு சொல்லிட்டு போய் அடுத்த கட்டத்துக்கு போனால் எல்லாமே இங்கே நல்லது தான், எதுவுமே இங்கே கெட்டதில்லை. அதைத்தான் சொல்கிறாங்க, கெட்டதிலும் ஆசீர்வாதம் ஒளிந்திருக்கும்னு சொல்லிட்டு. ஒருத்தருக்கு கெட்டது நடக்குதுன்னா அவர் நினச்சி பாரு, ஐயோ எனக்கு கெட்ட நேரம் கெட்ட நேரம்ட்டு. கிடையவே கிடையாது, நல்ல நேரம். ஏதோ ஒரு நல்லது நடப்பதற்கு மட்டுமே இந்த கெட்ட நேரங்கள் வருகிறது. இதுதான் இன்றைய மாலை செய்தி. இதை நன்றாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போகிறோம். சரி, அதை விளக்கமாக சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா 3 நிமிட ஷார்ட் வீடியோக்குள்ளே இதை விளக்கமாக சொல்ல முடியாது. நல்லா குணமாயிட்டு ஏன் கெட்டதில் நல்லது நேரங்கள் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விளக்கமாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் உறுதிபட தெளிவுபட சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் கெட்டதோ ஒரு நோயோ ஓய்வு காலமோ எங்கேயும் போக முடியாமல் ஒரு காலம் முடக்கி போடுதா, அது மிக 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 சிறந்த காலம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது ஒரு கெட்ட காலம் அல்லவே அல்ல. அதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் ஒளிந்திருக்கிறது, பிரபஞ்சம் ஒளித்து வைத்திருக்கிறது. இந்த நீதியை மட்டும் என்னால் தெளிவுபட உறுதிபட என்னுடைய புத்தக அறிவு, நூலறிவு, அனுபவ அறிவு எவ்வளவுத்தையும் கொண்டு சொல்ல முடியும். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.